Welcome to Papu's கிராமத்து சேனல். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தான் மல்லித்தழை சட்னி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணியிருக்கேன். ரெண்டையும் ஈக்குவலாக எடுத்துக்கலாம். ரெண்டையும் ஒன்றா வதக்கிக்கலாம். இப்போ காரத்துக்கு தேவையான மிளகாய் போட்டுக்கலாம். 2 வரமிளகா சேர்த்துருக்கேன் நான். குழந்தைங்க சாப்பிட்றனால 2 சேர்த்துருக்கேன். உங்கள் கொஞ்சம் காரம் சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ஒரு மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூடவே 2 பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க.
ஆஃப் பண்ணிட்டா?
இப்போ ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை நறுக்கி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. அதையும் வந்து இப்போ நம்ம உள்ளே சேர்த்திக்க போகிறோம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு வதக்குனிங்கனாவே போதும். கலர் ரொம்ப மாறணும்லாம் இல்லை, இதே போதுமானதாக இருக்கும். இது கூடவே கால் மூடி தேங்காயை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம்.
சிறகடிக்க ஆசை என்னாச்சுன்னு தெரியல. மறுபடியும் கலர் வந்துருச்சு.
இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு கலர் இருந்தால் போதும்.
ஆஃப் பண்ணு.
இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
அவ்வளோதான்.
இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சூப்பரான மல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை எல்லாத்துக்கும் அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லியும் அப்டேட் ஆகும். Thank you.